வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாக்கியலட்சுமி சீரியல்ல கோபி போட்ட பிளான் படி ஈஸ்வரியை ராதிகா வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து விட்டார். ஆனால் ஈஸ்வரியை பார்த்த அதிர்ச்சியில் ராதிகா அம்மா அப்படி உரைத்து போயிருக்கிறார். ஏனென்றால் ராதிகா அம்மாவிற்கு ஈஸ்வரியை பார்த்தாலே பிடிக்காது. இதுல ஒரே வீட்டில் வேற இருக்கணும் என்று சொன்னதும் ராதிகா அம்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அத்துடன் நான் படுத்துற பாடிற்கு துண்டக்கான துணியை காணும் என்று ஓட வைக்கிறேன் என்று ராதிகா ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வரி வந்ததில் ராதிகாவுக்கும் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் கோபி தன்னை நம்பி வந்திருக்கும் அம்மாவை நன்றாக சொகுசாக எந்தவித குறையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று புலம்புகிறார். உடனே ராதிகா அவர்களுக்கு தேவையான வசதி மற்றும் மாடிப்படி ஏற முடியலைன்னா லிப்ட் எல்லாத்தையும் வச்சுக்கலாமா என்று நக்கலாக கேட்கிறார். அதையும் உண்மை என்று நம்பி கோபி ஆம் சரி என்று தலையாட்டுகிறார். பிறகு ராதிகா எதற்காக உங்கள் அம்மாவை இங்கே கூட்டிட்டு வந்தீங்க என்று மறுபடியும் கேள்வி கேட்கிறார். அதற்கு கோபி எங்க அம்மா இல்லாம என்னால் இருக்க முடியாது, என்னை நம்பி வந்திருக்காங்க, நான் நல்லா பார்த்துக்கணும் என்று சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு. இதனால் ராதிகா இனி இவரிடம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று முடிவுக்கு வந்துவிட்டார். பிறகு ஈஸ்வரி ஜம்பமா உட்கார்ந்துகிட்டு தண்ணீர் வேணும் தண்ணி வேணும் என்று கேட்கிறார். ஆனால் இவர் கேட்டது ரூமுக்குள் இருக்கும் கோபி மற்றும் ராதிகாவிற்கு கேட்கவில்லை. இதையெல்லாம் கேட்டும் கேட்காத மாதிரி ராதிகா அம்மா அடுப்பங்கரையில் நிற்கிறார். பிறகு ஈஸ்வரி அடுப்பங்கரையில் போயிட்டு அலப்பற பண்ணி ராதிகா அம்மாவுடன் சண்டை போடுகிறார். ராதிகா அம்மாவும் கொஞ்சம் கூட இறங்க மாட்டேன் என்பதுக்கு ஏற்ப ஈஸ்வரிக்கு போட்டியாக பதிலடி கொடுத்து பேசுகிறார். அந்த வகையில இவர்களுடைய சண்டை தினமும் நடக்க போகின்றது. சொல்வார்களே பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அதே ஊரே வேடிக்கை பார்க்க போகிறது என்று. அதுபோலதான் இந்த ரெண்டு பாட்டிகளுக்கும் இடையே நடக்க போகும் சண்டையை ராதிகாவின் மகள் மயு, கோபி மற்றும் ராதிகா அனைவரும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். யார் யாரை சமாதானப்படுத்த முடியும் என்பது தெரியாமல் விழி பிதுங்கி போய் இருக்க போகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் கோபியாக இருந்தாலும் பாக்கி அடுத்த உருப்படியான முடிவுதான். அதாவது ஈஸ்வரி கிளம்பும் போது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்க போகக்கூடாது என்று கெஞ்சி இருந்தால் ஈஸ்வரி இங்கேயே இருந்து நாட்டாமை பண்ணியிருப்பார். அதனால் விட்டு வேடிக்கை பார்க்கலாம் என்று கோபியுடன் ஈஸ்வரியை அனுப்பி வைத்துதான் பாக்கியா செஞ்ச நல்ல காரியம் என்று சொல்லலாம். இனி சாப்பாட்டுக்கும் சொகுசு வாழ்க்கைக்கும் தினம் தினம் ஈஸ்வரி அவஸ்தைப்பட போகிறார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.